ஓகே.
அவரை பொறுத்தவரையில அன்னைக்கு உள்ள ப்ரோக்ராம அவரை பொறுத்தவரையில அவரை தாண்டி நடந்தது, அவர் கண்ட்ரோலை மீறி நடந்தது.
ம்.
அதனால அவரே நிறுத்திருக்கலாம். நம்ம இவ்வளவு நாள் நடத்திட்டோம், நமக்கு ஏதாவது இதனால ப்ராப்ளம் வரக்கூடாது, இல்லையா சட்ட சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு அவர் நிறுத்திருக்கலாம்.
ஓகே.
அல்லது தமிழ்நாடு அரசு இருமொழி கொள்கை பலகீனமாயிட்டு அங்கே சரியான ஆள் இல்லை. ஏன்னா காலையில வரைக்கும் சரியான ஆள் இல்லை, மத்தியானம் வரைக்கும் திமுக சைடில் ஆளே இல்லை, நாங்க பேசும்போது ஆள் இல்லை.
ம் ம். ஓ. ம்.
அதுக்கப்புறம் வந்துதான் வாலிமுக ஏற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் சரியா இல்லை, அது சரின்னுலாம் சொல்ல முடியாது.
ம்.
அவர் கொடுத்த விளக்கமும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஓகே.
அதனால இருமொழி கொள்கையை பேசின சைட்ல வீக் ஆயிட்டுதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு நிறுத்த சொல்லி அந்த மாதிரி எதுவும் ஆயிருக்குமா அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர மும்மொழி கொள்கை சார்பாக பேசுனதுல எந்த விதமான வீக்கும் இல்லை, இதுல இதுக்கெல்லாம் மத்திய அரசு தலையிடவும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தரப்புல நான் சொல்லக்கூடியது.
ம். ம். ஓகே. ஓகே. gopinath, எந்த இடத்துல ஒரு இப்ப நீங்க அந்த டென்ஷன் ஆனாருன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து யாரால நடக்குது, எந்த தரப்புனால அவர் டென்ஷன் ஆகுறது?
ஆமா, அது ரெண்டு தரப்புலையும். இப்போ தரணிதரன் பேசும்போதும் அவர் சொன்னாரு, தரணிதரன் இருக்கும்போதே அவர் சொன்னாரு, சாயங்காலத்துல சொன்னார், நான் அரசியல் தலைவர் அரசியல் சம்பந்தப்பட்டவங்கள கூப்பிட வேண்டாம், நான் இதான் சொன்னேன், இவங்க கேட்கல அப்படின்னு எரிச்சப்பட்டாரு.
ம். ஆ. ம். ம்.
அதுக்கு முன்னால ஒரு முறை சொன்னாரு.
ஆ.
இன்னொருத்தர் யாரோ உட்கார்ந்து பேசும்போது ஒரு முறை நான் வெளியே போய் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னார்.
வெளியே போக சொல்லிடுவேன்.
வெளியே போய் சொல்லிடுவேன், இது என் ப்ரோக்ராம், நான் எடுக்கிறது தான் முடிவு, இந்த மாதிரிலாம் சொல்ல சொல்ல கேட்காம பேசிட்டு வெளியே போக சொல்லிடுவேன்லாம் சொன்னார்.
ம். ஓகே.
அதனால அவர் நல்ல ஹைலி டென்ஷன் ஆயிருக்காரு.
ஆ.
அதனால அவரே நிறுத்திருக்கலாம். ஏன்னா அவரு அதுல ஒரு பெரிய கோபுரத்தை கட்டி வந்து உருவாக்கியிருக்காரு, அதுக்கு ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, அதுக்காக நாம வந்து இதை பதில் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம்னு நினைச்சு அவர் நிறுத்திருக்கலாம்.
ஆ. ஓகே.
அல்லது தமிழ்நாடு அரசு சொல்லி நிறுத்திருக்கணும், தனக்கு ரொம்ப எகைன்ஸ்டா இருக்குன்னு அதை நிறுத்துன்னு சொல்லி நிறுத்திருக்கணும்.
ம். ம்.
இதுதான் அன்னைக்கு நடந்தது நிகழ்ச்சி. என்னைக்காவது நிகழ்ச்சியை போட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்றது உண்மைன்னு வரும்.